சின்ன என்ன சின்னம்? மைக் சின்னம். நம்ம சின்னம் என்ன சின்னம்? மைக் சின்னம்.
மட்டுமல்லாமல்
என்ன அந்த கடை எப்போ வருதுன்னு தானே நம்ம யோசிப்போம். அந்த மாதிரி உங்ககிட்ட ஆயிரம் ரூபாய் கொடுத்தான்னா அவன் எப்படி பத்தாயிரம் ரூபாய் கொள்ளடிக்கலாம், பத்து லட்சம் கொள்ளடிக்கலாம், பத்து கோடி கொள்ளடிக்கலாம் தானே யோசிப்பாங்க. அவ்வளவுதான். இதை புரிஞ்சுக்கோங்க. நம்மள அப்படியே புரிய விடாம ஏமாத்திட்டே இருக்கணும்னு பாக்குறாங்க. அதனாலதான் நம்ம இப்படியே நிக்கிறோம். என்ன முத கொண்டு தான் சொல்றேன், நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்கு, அவங்க காசு கொடுக்கறவங்க எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க மாளிகையில, நம்ம கூரை குடிசையில வாழ்ந்துன்னு இருக்கோம். ஒரு தடவை உங்க வீட்டு பிள்ளைக்கு வாய்ப்பு கொடுங்க, சரிங்களா? நேர்மையானவங்களுக்கு, படிச்சவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. சேவை செய்யறதுக்கு வந்து உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கோம், ஒரு வாய்ப்பை மட்டும் கொடுங்க.
அம்மா, பணம் கொடுத்தாங்கன்னா வாங்கிங்கம்மா. அந்த பணம் வந்து கொள்ளையடிச்ச பணம், திருடின பணம், நம்ம பணம், நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுங்கெல்லாம் போய் சரக்கு வாங்கி குடிக்கிறாங்கல்ல, அந்த பணம்.
நம்ம வரி பணம்
அதனால விடக்கூடாது, அந்த பணத்தை வாங்கிங்க. ஆனா திரும்ப ஓட்டு போட்டீங்கன்னா கள்ளக்குறிச்சியில நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி நடந்துரும். கள்ளக்குறிச்சியில அறுபத்தஞ்சு பேர் பொண்களோட தாலி அறுத்துக்கிட்டானுவா திமுக காரங்க.
குடிக்க வச்சு.
அதனால குடிக்க வச்சு. அதனால காசு கொடுத்தா வாங்கிக்க, பத்தாயிரம் கொடுத்தாலும் வாங்கிக்க, பாஞ்சாயிரம் கொடுத்தாலும் வாங்கிக்க.
ஆமா ஆமா, விக்கிரவாண்டி கொள்ளதான் நானு.
ஆனா ஓட்டை மைக் சின்னத்துக்கு போடுங்க.
கொசப்பாளையம், டி கொசப்பாளையம்ல அங்க அனந்தபுரம் பக்கத்துல.
போய் ஆமா அம்மா, போய் ஓட்டு போட போனீங்கன்னா,
கேளுங்க கேளுங்க.
அந்த ஓட்டு போட போனீங்கன்னா அந்த முதல் உங்க ஊரு பொண்ணுதாம்மா.
பெரியசாமி பெரியசாமி பேத்தி. ஆஹ் அனந்தபுரம் கொசப்பாளையம்.
தெரிஞ்சிச்சா? தெரிஞ்சிருச்சா? அதான் அதான் தெரிஞ்சிருச்சா? அம்மா அம்மா ஓட்டு போட போனீங்கன்னா முதல் போட்டியில ரெண்டாவது இடத்துல இருக்கும்
ரெண்டாவது ரெண்டாவது இடத்துல இருக்கும் பாட்டி. ஓட்டு போற அன்னைக்கு ரெண்டாவது இடத்துல இருக்கும் மைக்கு சின்னம், அதுல ஓட்டு போடுறீங்களா?
மைக் சின்னம்.
ஆஹ் அவர்தான் அவர்தான்.
ஓ, அதை ஐடென்டி பண்றதுல
அவங்களுக்கு நான் யாரும் தெரிஞ்சுக்கணும்.
ஆ
சரி, இப்ப தெரியுதா உங்க பேத்தி தெரியுதா?
அதான் அதான்
ஆஹ் உங்க பேத்திக்கு தானே போடுவீங்க? ஆஹ் சரி சரிங்க பாட்டி, வரேன். சொல்லுங்க.
என்ன சின்னம்? மைக் சின்னம்.
மைக் சின்னம்.
ஆஹ்
நம்மளோட சின்னம் என்ன சின்னம்?
யாருகிட்ட யாருகிட்ட யாருகிட்ட
எவ்வளவு தெளிவா இருக்காங்க. ரெண்டாவது இடம்.
நம்ம சின்னம் என்ன சின்னம்?
மைக் சின்னம்.
மைக் சின்னம்.
அம்மா அம்மா வர்றம்மா, எல்லாருக்கும் வர்றோம் வர்றோம் வர்றோம்.
சரி சரி சரிங்கம்மா. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் சொல்லுங்க. நான் வெற்றி பெற்றேன்னு வச்சுக்கோங்களேன், அது நான் ஜெயிச்சதா அர்த்தம் கிடையாது. நீங்க ஒவ்வொருத்தவங்களும் ஜெயிக்க போறீங்க. உங்க வீட்டுல இருக்க பிள்ளை குட்டிங்க எல்லாம் வந்து வாழ போதுங்கன்னு அர்த்தம். அந்த பிள்ளையோட வாழ்க்கைக்காகவாது உங்க வீட்டு பிள்ளைங்கவாது ஒரே ஒரு தடவை காசை வாங்கி வச்சுக்கிட்டு மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க.
சரி அம்மா, ரொம்ப மகிழ்ச்சி.
எல்லாருக்கும் வணக்கம்மா. உங்க வீட்டு பிள்ளை தானே நானு. தெரிஞ்சிச்சா யாரு எங்க இருந்து வரேன்னு சொல்லிட்டு? அது மட்டும் இல்ல தகுதி, சரிங்களா? உங்க வீட்டு பிள்ளையா இருக்க, பாக்குறதுக்கு பக்கத்து வீட்டு பிள்ளை மாதிரி இருக்க, உங்க ரத்தம்ன்றதெல்லாம் ஒரு பக்கம் வச்சிருங்க. அது மட்டும் தகுதி கிடையாது ஒருத்தவங்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு. என்னென்னலாம் பாக்கணும்.
பார்க்கணுமா முத அவங்க படிச்சிருக்காங்களா, நல்லவங்களா இருக்காங்களா, நேர்மையா இருக்கிறாங்களா, தைரியமா இருக்காங்களா, நம்ம வந்து சட்டமன்றத்துக்கு அனுப்புனா நம்ம ஊரை சார்ந்த பிரச்சனை எல்லாம் அங்க போய் பேசுவாங்களா, இதெல்லாம் பார்க்கணுமா இல்லையா? நான் கொடுத்துருக்கேன்ல, பேப்பர் கொடுத்துருக்கேன்ல, துண்டறிக்கை கொடுத்துருக்கேன்ல, இதுக்கு பின்னாடி இருக்கிறத ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் செலவு, ரெண்டு நிமிஷம் தான் ஆகும் இதை படிக்க, சரிங்களா? செலவு பாருங்க. படிக்க தெரியாதவங்க படிக்க தெரிஞ்சவங்க கிட்ட கொடுத்து படிச்சு பாருங்க. என்னென்ன செய்ய போறேன்றது இதுலயே இருக்கும். நிறைய இந்த சாலை எல்லாம் எப்படிமா இருக்கு, என்னால வ- வண்டியில வர முடியல, வேகாத வெயில தான் வரோம்னு பார்த்தா சாலை கூட ஒழுங்கா இல்ல, அத போட்டு தரணும். சாக்கடை எல்லாம் எப்படி கிடக்குது பாருங்க, எங்கேயாவது மூடின மாதிரி இருக்குதா? ஈ கொசுன்னு எவ்வளவு சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு நோய் வந்து சாவாதுங்க, அதுங்கெல்லாம் ஆடு மாடு சாவாது, எப்படி இருக்குது அதெல்லாம்?
ஆயா இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்கம்மா,
இதெல்லாம் பார்த்தா கோவம் வரலையாம்மா நமக்கு?
இப்படி வாங்க, இப்படி வாங்க,
எனக்கே எவ்வளவு கோவம் வருது, உங்களுக்கு கோவம் வரல?
இப்படி வாங்க, இப்படி வாங்க.
இந்த காசை குடுக்கறதால அவங்க பண்ற தப்ப எல்லாத்தையும் மறந்துடுறோம் நம்ம. என்ன மது கொண்டுதான் நான் உங்களை மட்டும் சொல்லல, நம்ம நம்ம எல்லாரும் என்ன பண்றோம், காசு கொடுத்துட்டா அவங்க பண்ற எல்லா விஷயங்களையும் மறந்துடுறோம். பண்ணாத சொல்லிட்டு பண்ணாம போனதையும் நம்ம மறந்துடுறோம். ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க, நேர்மையா வந்து நிக்கிறேன். அவங்க கிட்ட நேர்மைன்றதே கிடையாது, அதனால எதையுமே செய்யறது இல்ல. நம்ம கிட்ட என்ன இருக்கு, நேர்மை அளவுக்கு அதிகமாவே இருக்குது. அதனால இத சொன்ன விஷயத்த அத்தனையும் நாங்க செய்வோம். ஒவ்வொன்னா சொல்றதுக்கு நேரம் இல்லம்மா, அதனாலதான் சொல்றேன். காசு கொடுக்கறவங்க காசை எடுப்பாங்க, கால்ல உழறவங்க காலைத்தான் வாருவாங்க. கால்ல விழுந்து அம்மா தாத்தா பாட்டின்னு ஓட்டு கேக்குறாங்க. என்ன பண்றாங்க, நாளை பின்ன நீ போனா அத யாரு நீ வெளில போ, இதுதானம்மா சொல்றாங்க. அந்த பாசம்லாம் உண்மைன்னு நினைக்கிறீங்களா? அதனால சாதியை பார்த்து ஓட்டு போடுறது, காசு கொடுத்தாங்கன்னு ஓட்டு போடுறது, அதெல்லாம் ஒரே ஒரு தடவைமா, இந்த தடவை மறந்துருங்க.
கவுண்டர் தான் எல்லாம் வந்து ஒன்றா ஆக்கணும்.
ஆஹ் அதேதான் பாட்டி, எங்க தாத்தா அப்பவே வந்து சா தெரியும்ல, அவர் பேத்தி தானே நானு, நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு தான் சொல்றேன், சாதி பார்த்து ஓட்டு போடாதீங்க, காசு குடுக்கறவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க. ஒரு நேர்மையானவங்களுக்கு நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க. காசு கொடுத்தாலுமா இந்த தடவை நிறைய காசு கொடுப்பாங்க, ஏன்னா எங்களை மாதிரி ஆட்கள்லாம் இருக்காங்கல்ல, பயம் எங்க அவங்க தோத்துருவாங்க, அதனால நிறைய கொடுப்பாங்க. வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு ஒன்னா ரூபாய் கொலை செய்வோம், குலதெய்வம் உண்டியல்ல போட்டுருங்க. அம்மா ஒரு நல்ல பொண்ணுக்கு ஓட்டு போட போறோமா, ஆனா இந்த கொள்ளடிச்சக்காரன்ட்ட இருந்து காசு வாங்கிட்டோமான்னு அந்த தெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கிட்டு ஒரே ஒரு ஓட்டை மைக்கு சின்னத்துல போட்டுருங்க. அப்புறம் பாருங்க உங்க நம்ம ஊரு எப்படி இருக்குதுன்றத, சரிங்களா? ரெண்டாவது இடத்துல இருக்கும். நீங்க பூத்துக்குள்ள போறீங்கல்ல, ஓட்டு கொஞ்சம் ஸ்கூலுக்குள்ள எல்லாம் போய் ஓட்டு போட போவீங்கல்ல, அப்ப அந்த மொத பெட்டியில ரெண்டாவது இடத்துல இருக்கும், சரிங்களா? ரெண்டாவது இடத்துல இருக்கிறது தான் மைக் சின்னம். இதெல்லாம் இப்ப சொல்றதெல்லாம் எதுக்கு, நீங்க எல்லாம் போட்டுருவீங்க தெரியும். உங்களையும் தாண்டி ஊருக்குள்ள இருப்பாங்க தெரிஞ்சவங்க, விக்கிரவாண்டி எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட எல்லாம் சொல்லி போட வைக்கணுமா. இது வந்து நான் ஜெயிக்க, நாம் தமிழர் கட்சி ஜெயிக்க போறது கிடையாது, நீங்க ஜெயிக்க போறீங்க. உங்களுடைய குரலா நான் போய் பேச போறேன். அப்படின்னா யாரு ஜெயிக்க போற? உங்க வீட்டு புள்ள, அந்த அந்த பாப்பா, அந்த குழந்தை, இவங்க எல்லாம் ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். ஒரே ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க, ஒரு நல்ல மகளுக்கு, படிச்ச பொண்ணுக்கு, நேர்மையானவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கம்மா, சரிங்களா? போயிட்டு வரட்டா?
சரி அம்மா, சரி
கை விட்டுறாதீங்க.
என்ன சின்னம்மா?
வாங்க வாங்க.
சின்ன என்ன சின்னம்? மைக் சின்னம். நம்ம சின்னம் என்ன சின்னம்? மைக் சின்னம்.
ரெண்டாவது இடத்துல இருக்கு, ரெண்டாவது பட்டன், ரெண்டாவது பட்டன்.